Muthu nagar Samayalல இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பால் கொழுக்கட்டைன்னா தேங்காய் பாலும் வச்சு செய்யலாம், பசும்பால், பேக்கெட் பால் இதை வச்சும் நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். பால் கொழுக்கட்டை. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேங்காய். தேங்காய் வந்து அரை முறி எடுத்துக்கோங்க. ஏன்னா பாலும் எடுக்கணும், அது மாதிரி தேங்காவும் திருவியும் அதில் போடணும். அதனால் அரை முறி தேங்காய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்துக்கோங்க, சீனி எடுத்துக்கோங்க. சீனி வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தால சீனி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, அதனால் நீங்கள் பார்த்து டேஸ்ட்டுக்கு தகுந்தால நீங்கள் சீனி போட்டு டேஸ்ட் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கிடலாம். நம்ம அதை அளவு வந்து சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாருமே சாப்பிடணும், அதுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து பால், பசும்பால், பேக்கெட் பால், எந்த பால்னாலும் நீங்கள் ஒரு கப்புக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பூரணமும் செய்யணும், நம்ம இதில் மிக்ஸும் பண்ணணும். அதனால் இது ஒரு கப் அளவுக்கு ப பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கஸ்கோட்டை எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி முந்திரி வந்து வறுத்து நம்ம கடைசியில் போடணும். ஏலக்காய், ஏலக்காய் இல்லாத பொருள் இருக்க பாயாசமாக ஆக முடியாது. ஏலக்காய் இருந்தால் தான் ஏழு வீட்டுக்கு மணக்கும், பாயாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏலக்காய் இல்லாமல் பாயாசம், எந்த பாயாசமே ஏலக்காய் இல்லாமல் செய்ய முடியாது. ஏலக்காய் இருந்தால் தான் மணம். இந்த கப்பில் மாவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாவை பொடி கொழுக்கட்டை போடுறதுக்காக சின்ன பிள்ளைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை வந்து கரைக்கிறதுக்கு, அது வந்து பொடி கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இந்த மாவு. அதுக்கு உப்புத்தூள் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. வெந்நி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நம்ம மாவு பிணையிறதுக்கு தகுந்தால வெந்நி சேர்த்துக்கோங்க. இந்த வெந்நி சேர்த்தா தான் மாவு என்ன ஆகும்னா நல்லா கட்டியாக வரும். பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா நீங்கள் இப்படி இந்த அளவுக்கு வராது. பச்சரிசி ஒன்றும் வெந்நி சேர்த்தா தான் நல்லா கொழுப்பமாக வரும். வாங்க, நல்லா சாஃப்டாக வந்துட்டு இதை பானை இங்கே பாருங்கள், மாவு ரெடி ஆகிட்டு. இது என்ன செய்யணும்னா இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி இப்படி துணி போட்டு வச்சுக்கிடணும். வச்சுட்டு இந்த மாவை நம்ம என்ன டிசைன்னாலும் பிடிச்சிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இப்படியே போட்டு ரவுண்டாக அப்படி உருட்டி இப்படி ரவுண்டாக அழகாக அப்படி வைக்கலாம். ஒரு ச ஒரு ஒரு குமிழ் மாதிரி வைக்கலாம். உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அந்த விருப்பத்துக்கு தகுந்தால போட்டு வச்சிடலாம். ஏன்னா பிள்ளைங்க வந்து அது ஒரு டிசைனை பார்த்தா அதை பார்த்து சாப்பிட்றவங்க சின்ன குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம அப்படியே ரெடி பண்ணிக்கிடுவோம். ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் போட்டிருக்கேன். இது கொலக்கட்டை மாடலில் போட்டிருக்கேன், இதை உருட்டி போட்டிருக்கேன், இதை தட்டி போட்டிருக்கோம், இது ரவுண்டாக போட்டிருக்கோம். நம்ம போடுறதான் டிசைன், சரியா? ஏன்னா இது பிள்ளைங்க வந்து பார்த்த உடனே லைக் பண்ணி ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு வைங்களேன், எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. இதை இப்படியே பிடிச்சினாலும் நம்ம அதை பாய பால் கொழுக்கட்டைக்குள்ளே போடலாம், சரியா? இது வந்து நிறைய பேருக்கு உடஞ்சி போயிடும். நான் அதுக்காக தான் உங்களுக்கு இப்படியே அவிச்சு போடுறதுக்கு காமிக்கிறேன். அடுத்தது அடுத்தது இந்த மீதி மாவு இருக்குல்ல, அதை இதை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதை ஒரு பச்சரிசி மாவு வந்து சீக்கிரம் கட்டியாயிரும். அதனால் நம்ம கொஞ்சமாக எடுத்து தண்ணி ஊற்றிக்கிடுவோம் தான். தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. இந்த ஒரு கப்பு, இந்த கப்புக்கு அரை கப்பு ஊற்றிருக்கேன். அடுத்தது பால் வேறு ஊற்றணும். இது திரையுமானா திரையாது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பால் ஊற்றிக்கோங்க. வச்சுருக்கிற பால் இந்த கப்பில் எடுத்து வச்சுருந்தேன்னா அந்த பாலை அப்படியே ஊற்றாச்சு. அடுத்து தேங்காய் பால் வேறு நம்ம சேர்க்கணும். இது நல்லா அடுப்பில் வச்சு அடி பிடிக்காமல் இப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும் அடுப்பில் வச்சு, சரியா? உங்களுக்கு நான் கிண்டி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அவிஞ்சிட்டு நல்லா அவிஞ்சிட்டு இதை இனி எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வைப்போம். இது ரெடி ஆகிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த கலந்து வச்சுருக்கோம்ல பால், அதை நம்ம சுட வைக்கணும். நல்லா நம்ம அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்கணும் கரண்டியை வச்சு. இல்லைன்னா அடி பிடிச்சிட்டுன்னா ஒன்றுத்துக்காமல் போயிடும். நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம அப்படியே கிண்டிகிட்டே இருக்கும். கிண்டின உடனே கட்டியாயிரும். தேவையான சீனியை போடுவோம். இன்னும் கொதிக்கலை. நம்ம அதுக்கு தேவையான சீனி போட்டு எடுத்து வச்சு, உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தால சீனி போட்டுக்கோங்க. முந்திரியையும் நெய்யையும் வறுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக முந்திரியும் நெய்யையும் இந்த வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இப்படி வறுத்து வச்சுக்கோங்க போடுறதுக்கு. அப்புறம் தேங்காய் வந்து அரை முறி தேங்காய் எடுக்க சொன்னால் அதில் கட்டியாக பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் திருவி வச்சுக்கோங்க. அது தேங்காவை வெட்டி போட்டு திருவிட்டு அதில் கொஞ்சம் திருவுனதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல, அதை பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஒவ்வொன்றா செய்ய வேண்டாம். ஒரே இதுலையே வெட்டி போட்டு அதில் கொஞ்சம் திருவரை எடுத்து வச்சுட்டு மீதியை தண்ணி ஊற்றி பால் எடுத்து வச்சுக்கிடணும்.
பாருங்கள், நல்லா கட்டி ஆகி வருது. லைட்டாக உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கட்டியாகி வருதா? இதில் என்ன செய்யணும்னா, நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல கொழுக்கட்டை அவிச்சு வச்சுருந்தோம்ல, அதை உள்ளே போடணும். சீனி வந்து எனக்கு பத்து டீஸ்பூன் அளவில் சீனி போட்டிருக்கேன். எனக்கு அது போதும். நான் ரொம்ப இனிப்பு எடுக்க மாட்டேன், கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட போட்டுக்கோங்க. இனி இந்த கொழுக்கட்டை கொஞ்சம் நல்லா இதில் கிடக்கட்டும். அப்போ தான் அந்த பால்லாம் உள்ளே கொஞ்சம் இறங்கி அது ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். இப்படி போட்டிங்கன்னா இது வந்து உடையாது. நம்ம சும்மா எடுத்து போட்டோன்னா சில பேர் வந்து உடஞ்சிரும் அவியாமல் போட்டால். இதுனா உடையாமல் அப்படி முழுசு முழுசாக அப்படி கிடக்கும். அதுக்கு தான் நல்லா கட்டியாகி வந்துட்டு இனி தேங்காய் பால் ஊற்றுறோம். தேங்காய் பால் ஊற்றிட்டு தேங்காய் தூவல் வச்சுருக்கோம்ல, தேங்காவும் ஏலக்காவையும் அதை அரைச்சி வச்சுருக்கோம். போட்டு முந்திரி போட்டு இறக்கிற வேண்டியதான். நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரியும், இது ஒரு ரெண்டு கொதி கொதித்த உடனே போட்டு இறக்கணும். பால் கொழுக்கட்டை ரெடி. தேங்காவை நல்லா கலக்கி விட்ருங்க, நல்லா கட்டி கிடக்கும். தேங்காவை நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா கெட்டு போகாது, அது வாட்டில் இருக்கும். சில பேர் போட்ட உடனே இறக்கிடுவாங்க, அது வந்து என்ன ஊசிரும் சீக்கிரம். இது அப்படி கொஞ்ச நேரம் வேக விட்டிங்கன்னா தேங்காய் அதோட மிக்சட் ஆயிரும், நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. நல்லா கட்டியாக பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு நீ வறுத்து வச்சுருக்கிற முந்திரியையும் நீ போட்டு இறக்கிற வேண்டியதுதான். சில பேர் நெய் சேர்க்க மாட்டாங்க, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ரொம்ப மணமாக இருக்கும் நெய் சேர்க்குறதுனால. சில பேர் பால் கொழுக்கட்டைக்கு நெய் சேர்க்க மாட்டாங்க. நான் இது ஸ்பெஷலாக நெய் சேர்த்து சேர்த்துருக்கேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், செஞ்சு வச்சுருக்கோம், நல்லா மணமாக இருக்கும். இப்படி எடுத்து சாப்பிட்லாம். குட்டி பிள்ளைங்கள்லாம் அந்த இப்படி அழகழகாக இருக்கிறத பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சரியா? நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.